அதில் இந்த படத்துடைய முதல் காட்சியிலிருந்தே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய அப்பியரன்ஸ். எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு, பயங்கரமான ஃபைட் எல்லாம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அவரை காமிக்கும் போதே ஒரு கண்ணை வந்து அவர் பார்வையை மட்டும் காமிச்சாருன்னா அப்படியே பயங்கரமாக அந்த தீ பிழம்பு போல் அந்த முறைக்கிற ஒரு பார்வை இருக்கும். ஆனால் அந்த படத்தில் ஒரு சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்னா அந்த புருவங்கள் உயர்த்தும், ஆனால் அந்த பார்வை வந்து ரொம்ப சட்டிலாக, அந்த பார்வை வந்து அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணி நடித்தாருங்கிறது தான் பியூட்டியே. அந்த பார்வையில் ரொம்பவும் வந்து ஆக்ரோஷமாக காமிக்காமல் என்ன செய்வார் அப்படிங்கிறது தெரியாமையே ஒரு பார்வை ஒன்று இருக்கும். ஒருவேளை இவர் இந்த மாதிரி ஏதாவது நடக்க போதோ, இப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டிலான ஒரு ஒரு வியூ ஒன்று வச்சுருப்பார். அந்த அந்த பார்வை அந்த பார்வை தான் அந்த படம் ஃபுல்லாக அவர் பண்ணியிருப்பார். ஸோ அதில் ஃபஸ்ட்டு சீனே வந்து கேப்டன் விஜயகாந்த் அறிமுகப்படுத்திடுவாங்க. அந்த கதைப்படி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு பேரை கடத்துறதும், அந்த பதினஞ்சு பேரில் யார் முதல் ஆள் லஞ்சம் வாங்குறதுல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த லஞ்சம் வாங்கின ஆளை கொன்னுடுறது அப்படிங்கிறது தான் இந்த கதை ஆரம்பிக்கும்.